السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் படைத்ததற்கான நோக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறும் பொழுது என்ன சொல்லுகின்றான்? ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த உலகத்திலே மனிதர்கள் படைத்ததற்கான நோக்கம் அல்லாஹுவை வணங்குவதற்கு. அது மட்டுமல்ல, அல்லாஹ் இந்த உலகத்திலே தன்னை வணங்கக்கூடியவர்களுக்கு, தன்னை நம்பக்கூடியவர்களுக்கு, தனக்கு கட்டுப்படக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் சில கட்டளைகளை விதித்திருக்கின்றான். ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே எவ்வாறு வாழ வேண்டும், ஒரு மனிதன் இந்த உலகத்திலே அல்லாஹுவை நம்புகிறான் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை மரணம் வரை எவ்வாறு இந்த உலகத்திலே அவன் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பலவிதமான விஷயங்களை இஸ்லாம் கற்றுத்தருகிறது. அல்லாஹ் பலவிதமான கட்டளைகளை இந்த மனித சமுதாயங்களுக்கு வழங்கி இருக்கின்றான். அதிலே ஒன்றுதான் நீதமாக நடந்து கொள்வது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்திலே அவன் நீதத்தை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான். நீதத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன பில் கிஸ்த். நம்பிக்கை கொண்டவர்களே, நீதம் செலுத்துவதில் நீங்கள் உறுதியாக இருங்கள், அல்லாஹ்விடத்தில் சாட்சி கூறக்கூடியவர்களாக இருங்கள்.
அந்த விஷயம் உங்களுக்கு எதிரானதாக இருந்தாலும் சரியே, உங்களுடைய உறவினர்களுக்கு எதிரானதாக இருந்தாலும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு அது எதிரானதாக இருந்தாலும் நீங்கள் நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இஸ்லாம் எந்த அளவிற்கு நீதியை நிலைநாட்டுவதற்கு வலியுறுத்துகின்றது. ஒரு முஃமின் ஒரு விஷயத்தை தவறை செய்துவிட்டான் என்று சொன்னால் அது ஒப்புக்கொள்ளக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல்லது இரண்டு நபர்கள் ஒரு தவறுகளை செய்துவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நியாயமான முறையிலே தீர்ப்பு வழங்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள். இஸ்லாத்தினுடைய வரலாறுகளை நாம் ஒட்டுமொத்தமாக படித்தோம் என்று சொன்னால், இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய கட்டுக்கோப்பை நாம் ஒழுங்கான முறையிலே விளங்கினோம் என்று சொன்னால், அதிலே பல இடங்களிலே அநியாயங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கப்பட்டிருக்கும். எங்கே எல்லாம் அநியாயம் தலை தூக்குகிறதோ அந்த நேரத்திலே நீதம் அதை ஒட்டுமொத்தமாக அடக்கக்கூடியதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு தான் நீதம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். சஹாபாக்களுக்கும் அதை தான் கற்றுக் கொடுத்தார்கள். அந்த சஹாபாக்களும் நபி அவர்களுடைய தோழர்களும் அதே போன்றுதான் தங்களுடைய விஷயங்களிலே தங்களுடைய காரியங்களிலே நீதத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதமானவர்களாக இருந்தார்கள். வியாபாரத்திலே நீதமானவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடித்ததற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் வியாபாரத்திலே நீதமான முறையில் இருந்திருக்கிறார்கள் என்று என்பதனால் தான். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தைக்கு நடுவில் நடந்து செல்கின்றார்கள். அங்கே ஒரு தானிய குவியல் குவிக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த குவியலுக்கு நடுவில் தன்னுடைய கையை நுழைக்கின்றார்கள். அப்பொழுது அதில் ஈரப்பதம் தென்படுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், யா சாஹிபத்து ஆம், இந்த உணவினுடைய சொந்தக்காரரே, என்ன இது? அந்த கடைக்காரர் கூறினார், யா ரசூலல்லாஹ், மழையின் காரணமாக இவ்வாறு தானியங்கள் நனைந்து விட்டது என்று. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதை மக்கள் பார்க்கும் அளவிற்கு நீங்கள் அதை வெளிப்படையாக வைக்க வேண்டாமா என்று. சிந்தித்து பாருங்கள் அன்பான சகோதரர்களே, இந்த உலகத்திலே யார் நீதமாக நடந்திருக்கிறார்களோ, இந்த உலகத்திலே யார் நீதத்தை கடைபிடிக்கின்றார்களோ, நாளை மறுமையிலே அல்லாஹுவிற்கு அருகாமையில் ஒளி பொருந்திய அவர்கள் ஒளி பொருந்திய ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பார்கள். அது மட்டுமல்ல, நாளை மறுமையிலே ஒட்டுமொத்த மனிதர்களும் கதறுவார்களே அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில். அந்த நாளிலே நிழலே இல்லாத அந்த நாளிலே ஏழு நபர்களுக்கு நிழல் கிடைக்கும். அதிலே ஒரு நபர் நீதியான ஆட்சியாளர். நீதியான ஆட்சியாளர் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் யார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்திலே நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு ஒரு சம்பவத்தை கேளுங்கள் அன்பான சகோதரிகளே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு நேரத்திலே தன்னுடைய தோழரை அழைத்துக் கொண்டு செல்கின்றார்கள். ஊர் முழுக்க உலாவுகின்றார்கள். அந்த நேரத்திலே ஒரு பெண்மணி சமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வெறும் தண்ணீரில் கல்லை போட்டு கொதிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளுடைய அழுகுரல் கேட்கின்றது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்மணியிடத்திலே வருகின்றார்கள்.
உனக்கு என்ன நேர்ந்தது, ஏன் குழந்தைகள் அழுகின்றார்கள் என்று. அதற்கு அந்த பெண்மணி சொல்கின்றார்கள், என்னுடைய குழந்தைகள் பசியின் காரணமாக அழுகின்றார்கள். நான் இந்த தண்ணீரிலே கல்லை போட்டு கொதிக்க வைப்பதன் மூலமாக அதை பார்த்து அவர்கள் உறங்கிவிடலாம் என்று நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவுடன் மீண்டும் அந்த பெண்மணி சொல்கின்றார், இதன் காரணமாக, இந்த விஷயத்தின் காரணமாக நாளை மறுமையிலே நான் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவேன் என்று சொல்கின்றார்கள். உமர் ரலி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனடியாக அந்த இடத்தை விட்டு சென்று பைத்துல் மாலுக்கு செல்கின்றார்கள். அங்கே இருந்து ஒரு மிகப்பெரிய கோதுமை மூட்டையை எடுத்து வருகின்றார்கள். அப்பொழுது அவருடைய தோழர் கேட்கின்றார், அவருடைய பணிவிடையாளர் கேட்கின்றார், அஸ்லம் என்று அவருடைய பெயர். அவர் கேட்கிறார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே, என்னிடத்திலே கொடுங்கள், யா அமீரல் முஃமினீன், என்னிடத்திலே அந்த சுமையை கொடுங்கள் என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் என்ன வார்த்தையை கூறினார்கள் தெரியுமா? அத்தஹ்மிலு அன்னி விஸ்ரி யௌமல் கியாமா, அத்தஹ்மிலு அன்னி விஸ்ரி யௌமல் கியாமா, மறுமை நாளிலே என்னுடைய சுமையை நீ சுமப்பாயா, மறுமை நாளிலே என்னுடைய சுமையை நீ சுமப்பாயா என்று கேட்டார்கள். சிந்தித்து பாருங்கள் அன்பான சகோதரர்களே, எப்பேற்பட்டவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உலகத்திலே நீதியான முறையிலே ஆட்சி நடத்தியிருக்கிறார்கள். காரணம் என்ன? அல்லாஹுவிற்கு பயந்து. இந்த உலகத்திலே ஒரு மனிதன் தவறு செய்கின்றான் என்றால் அதை முதலில் தானே முதலில் அதை ஒப்புக்கொள்வது கிடையாது. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த விஷயமாக இருந்தாலும் அது நீதியாக நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த தானிய மூட்டையை கொண்டு வந்து கொடுக்கின்றார்கள் அந்த பெண்மணியிடத்திலே. தாங்களே அதை குழைத்து அதன் மூலம் ரொட்டியை சுட்டு தங்களுடைய அந்த பிள்ளைகளுக்கும் அந்த பெண்மணிக்கும் அதை தருகின்றார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். சிந்தித்து பாருங்கள் அன்பான சகோதரிகளே, நாளை மக்ஷரிலே சொல்ல மட்டும் செய்கின்றோம். அவ்வளவு பெரிய மைதானத்தில் சுடும் வெயிலிலே ஒவ்வொருவருடைய வேர்வை அவருடைய பாவத்திற்கு தக்கவாறு அந்தந்த அளவு அவருடைய வேர்வை இருக்கும் என்று சொன்னால், அந்த நேரத்திலே நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய அர்ஷை தவிர வேறு நிழலே இல்லாத அந்த நாளில் ஏழே ஏழு நபர்கள் மட்டும் அல்லாஹ்வுடைய அர்ஷ் நிழலிலே இருப்பார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாக்கியம். சிந்தித்து பாருங்கள் அன்பான சகோதரர்களே, நீதம் செலுத்தக்கூடியவர்களாக நாம் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு நீதம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். பனு ஹுசைமா குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி திருடி விடுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பெண்மணியை தண்டனை கொடுப்பதற்காக அழைத்து வர சொல்கின்றார்கள். அந்த பெண்மணி வருகின்றாள். ஆனால் உம்மு சலமா என்ற அல்லாஹ்வுடைய தூதரின் மனைவியினுடைய பெயரை வைத்து தப்பித்து விடலாம் என்று அந்த பெண்மணி எண்ணிக்கொள்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் அன்ன ஃபாத்திமத பின்த முஹம்மத் சரகத் லகதஅது யதஹா. முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் நான் கையை வெட்டுவேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இந்த விஷயத்தை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நேரத்திலே என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாள் என்று கூறவில்லை, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினால் கையை வெட்டுவேன் என்று கூறவில்லை. மாறாக முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் கையை வெட்டுவேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அந்த அளவிற்கு நீதமாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தார் அல்லாஹ்வுடைய தூதர். இப்பேற்பட்ட மார்க்கத்தில் இருந்து கொண்டு நாம் இன்றைக்கு எந்த அளவிற்கு நீதம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆக அன்பான சகோதரிகள், இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் நாம் நீதம் தவறக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் நீதம் செலுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹித் அவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.